அனைவருக்கும் வணக்கம். கற்போம் வாருங்கள் சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு pgtrbதமிழ் நியூ சிலபஸில் பத்தாவது பாடமாக இருக்க தமிழோடு தொடர்புடைய பி- பிற துறைகள். அதில் இன்றைக்கி இதழ்கள் அப்படிங்கிற தலைப்பில் பார்க்கலாம். இதழ்கள் அப்படிங்கிறத இதழியல் கலை மாப்பா குருசுவாமி புத்தகத்திலேருந்து பார்க்கலாம். அதில் இருபத்தி ஐந்து வினாக்கள் இன்றைக்கி பார்க்கலாம். முதல் வினா, காரிருள் அகத்தில் நல்ல கதிரொளி நீதான், இந்த பாரிடை துயில்வோர் கண்ணீர் பாய்ந்திடும் எழுச்சி நீதான், ஊரினை நாட்டை இந்த உலகினை ஒன்று சேர்க்க பேரறிவாளர் நெஞ்சில் பிறந்த பத்திரிகை பெண்ணே என்று வாழ்த்தி வரவேற்றவர் யாருன்னா பாரதிதாசன். பத்திரிகையை வாழ்த்தி வரவேற்றவர் யாருன்னு சொல்லியிருக்காங்கன்னா பாரதிதாசன். அதாவது காரிருள் அகத்தில் நல்ல கதிரொளி நீதான், இந்த பாரிடை துயில்வோர் கண்ணீர் பாய்ந்திடும் எழுச்சி நீதான், ஊரினை நாட்டை இந்த உலகினை ஒன்று சேர்க்க பேரறிவாளர் நெஞ்சில் பிறந்த பத்திரிகை பெண்ணே என்று வாழ்த்தி வரவேற்றவர், இதழியலை வரவேற்றவர் யாருன்னா பாரதிதாசன். இரண்டாவது வினா, ஜேர்னலிசம் என்ற ஆங்கில சொல்லின் தமிழாக்கம் தான் என்னது? இதழியல். ஜேர்னலிசம் என்ற ஆங்கில சொல்லோட தமிழாக்கம் தான் இதழியல். வினா எண் மூன்று, இதழியலின் மூலம் டயர்னல் என்ற பழைய லத்தீன் மொழி சொல்லில் இருந்து பிறந்தது. இதழியல் அப்படிங்கிற அப்படிங்கிறதோட மூலச்சொல் எங்கே இருக்குது அப்படின்னா டயர்னல் அப்படிங்கிற பழைய லத்தீன் மொழி சொல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டயர்னல் அப்படிங்கிற பழைய லத்தீன் மொழி சொல்ல இருந்து தான் இதழியல் அப்படிங்கிற வார்த்தை பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வினா எண் நான்கு, டயர்னல் என்றால் அன்று அன்றாடம் என்று பொருள். டயர்னல் என்றால் அன்று அன்றாடம் என்று பொருள். வினா எண் ஐந்து, சர்னல் என்றால் அன்றாடதை அன்றாடம் நடந்ததை எழுதி வைக்கும் ஏடு என்று பொருள். சர்னல் அப்படின்னா என்னென்னா டெய்லியும் நடக்கிறதை எழுதி வைக்கிற ஏடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எடுத்துக்காட்டாக வாஸ்கோடகாமாவோட பயண நூல் இருக்கு இல்லையா, அதை a journal of the first voyage of Vasco da Gama அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வாஸ்கோடகாமாவோட வாஸ்கோடகாமாவோட பயண நூல் பேர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா a journal of the first voyage of Vasco da Gama அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வினா எண் ஆறு, சர்னல் என்பது இதழ்களையே குறிக்கிறது என்பவர் எழுத்தாளர் ஆ மா சாமி. சர்னல் என்பது இதழ்களை தான் குறிக்குது அப்படின்னு சொன்னவர் யாருன்னா எழுத்தாளர் ஆ மா சாமி. வினா எண் ஏழு, இதழ்களுக்கும் குறிப்பாக செய்தித்தாள்களுக்கும் எழுதும் தொழிலைத்தான் முதன் முதலில் இதழியல் என்ற சொல் குறித்தது. இதழியல் அப்படிங்கிறது இதழ்களுக்கும் அதுலேயும் குறிப்பாக நியூஸ் பேப்பருக்கு எழுதுகிற தொழில் தான் இதழியல் அப்படின்னு சொல்லி குறிச்சிருக்காங்க. இப்பொழுது அதனுடைய பொருளும் பரப்பும் விரிவடைந்து செய்திகளையும் கருத்துகளையும் பரப்புகின்ற மக்கள் தொடர்பு நிறுவனமாக மாறியும் சமுதாய விழிப்புணர்ச்சியின் ஒரு உறுப்பாக அதுவே உருப்பெடு உருவெடுத்தும் அதனுடைய நடவடிக்கைகளுக்கு அற அடிப்படையிலும் சட்ட நோக்கிலும் பொறுப்பேற்கும் அமைப்பாகவும் இதழியல் திகழ்கின்றது அப்படின்னு சொன்னவர் யாருன்னா ஆர் ராம ராமச்சந்திர ஐயர். அதாவது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இதழியல் அப்படிங்கிறது நியூஸ் பேப்பருக்கு எழுதுறதை தான் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் போக போக இப்போ இருக்க காலத்தில் அதோட பொருளும் பரப்பும் விரிவடைஞ்சு செய்திகள், கருத்துக்கள் அதை பரப்புகிற ஒரு மக்கள் தொடர்பு நிறுவனம் தான் இதழியல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சமுதாய விழிப்புணர்ச்சியோட ஒரு உறுப்பாக அது உருவெடுத்திருக்கு. மக்களுக்கு விழிப்புணர்வு ஊற்ற ஒரு பொருளாக இதழியல் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனுடைய நடவடிக்கைகளுக்கு அற அடிப்படையிலும் சட்ட நோக்கிலும் பொறுப்பேற்கும் அமைப்பாகவும் இதழியல் திகழ்கின்றது அப்படின்னு சொன்னவர் யாருன்னா ஆர் ராமச்சந்திர ஐயர். வினா எண் எட்டு, வெளியிடுவதற்காகவோ பதிப்பிப்பதற்காகவோ ஒளிபரப்புவதற்காகவோ நடைமுறை ஈடுபாடுள்ள விவரங்களை தொகுப்பதும் எழுதுவதும் செப்பனிடு செப்பனிடுவதும் இதழியல் என் அப்படின்னு சொன்னது யாருன்னா வெப்ஸ்டரோட மூன்றாவது பன்னாட்டு அகராதி. ஒரு டிக்ஷனரி சொல்லியிருக்கு. வெளியிடுவதற்காகவோ பதிப்பிப்பதற்காகவோ ஒளிபரப்புவதற்காகவோ நடைமுறை ஈடுபாடுள்ள விவரங்களை தொகுப்பு தொகுக்கிறதும் எழுதுறதும் செப்பனிடுறதும் தான் இதழியல் அப்படின்னு சொல்கிறது வெப்ஸ்டரோட மூன்றாவது பன்னாட்டு அகராதி. அடுத்தது பார்த்தோன்னா ஆமாசாமி அவர் எழுதின இதழியல் நூற்பெயர் என்னன்னா, நூல் பெயர் வந்துட்டு தமிழ் இதழ்கள் தோற்றம் வளர்ச்சி. தமிழ் இதழ்கள் தோற்றம் வளர்ச்சிங்கிற நூலை எழுதினவர் ஆ மாசாமி. வினா எண் பத்து, பொது இதழ்களுக்கு எழுதுதல் அவற்றை நடத்துதல் ஆகிய தொழிலே இதழியல் எனப்படும் என்பது சேம்பரின் இருபதாம் நூற்றாண்டு அகராதி. பொது இதழ்களுக்கு எழுதுதல் அவற்றை நடத்துதல் ஆகிய தொழிலே இதழியல் எனப்படும் என்பது சேம்பரின் இருபதாம் நூற்றாண்டு அகராதி. வினா எண் பதினொன்று, பொது நோக்குடைய இதழியல் துறை ஓர் ஆற்றல் மிக்க கருவியாகும். அதன் மூலம்தான் இன்றைய சமுதாயம் அதனுடைய வழிகளை வகுத்து கொண்டும் மாற்றிக்கொண்டும் தெளிவாக வரையறுக்க பெற்ற வளரும் மனித நலன் எனும் லட்சியத்தை நோக்கி நடல் பய நடை பயில்கின்றது என்பவர் ஹரால்டு பெஞ்சமின். பொது நோக்கு இருக்கணும், இதழியல் அப்படிங்கிறது பொது நோக்குடையதாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொது நோக்குடைய இதழியல் துறை வந்து ஒரு ஆற்றல் மிக்க கருவி. அதன் மூலம்தான் இன்னைக்கு இருக்க சமுதாயம் அதோட வழிகளை வகுத்துக்கிட்டும் அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கிட்டும் தெளிவாக வரையறுக்கப்பட்ட வளரும் மனித நலன் அப்படிங்கிற லட்சியத்தை நோக்கி நடைபயில்கிறது அப்படின்னு சொன்னவர் யாருன்னா ஹரால்டு பெஞ்சமின். வினா எண் பன்னிரெண்டு, இதழியல் என்பது பொதுமக்கள் தொடர்புக்குரிய புதிய சாதனங்களை பயன்படுத்தி பொது செய்திகளையும் பொது கருத்துக்களையும் பொழுதுபோக்குகளையும் பொது பொழுதுபோக்குகளையும் முறையாக நம்பிக்கைக்குரிய வகையில் பரப்புவதாகவும் என்பவர் ஜி எஃப் மோட். இதழியல் அப்படிங்கிறது பொதுமக்கள் தொடர்புக்குரிய புதிய சாதனங்களை பயன்படுத்தி பொதுவான செய்திகளையும் பொதுவான கருத்துக்களையும் பொது பொழுதுபோக்குகளையும் முறு முறையாக நம்பிக்கைக்குரிய வகையில் நம்ம பரப்பணும் அப்படிங்கிறது தான் ஜிஎஃப் மோட்டோட கருத்து. வினா எண் பதிமூணு, பத்திரிகை தான் நாட்டு சுதந்திரத்தின் மிகப்பெரிய காவலாளி என்றவர் லார்டு கிரே. பத்திரிகை தான் நாட்டு சுதந்திரத்தின் மிகப்பெரிய காவலாளி என்றவர் லார்டு கிரே. வினா எண் பதினான்கு, இதழியல் அவசரத்தில் பிறக்கும் இலக்கியம் என்றவர் மேத்யூ அர்னால்டு. இதழியல் அவசரத்தில் பிறக்கும் இலக்கியம் என்றவர் மேத்யூ அர்னால்டு. வினா எண் பதினைந்து, பெரும்பாலும் ஒரு நாளிதழ் அறிவிப்பதும் கருதுவதும் தான் வரலாற்றுக்கு மூலப்பொருளாகவும் வரலாற்று ஆசிரியர்களுக்கு மிகவும் மதிப்புடையதாகவும் அமைகின்றது என்பவர் பிராங்க் மோரஸ்.
பெரும்பாலும் ஒரு நாளிதழ் அறிவிப்பதும் கருதுவதும் தான் வரலாற்றுக்கு மூலப்பொருளாகவும் வரலாற்று ஆசிரியர்களுக்கு மிகவும் மதிப்புடையதாகவும் அமைகிறது என்பவர் பிராங்க் மோரஸ். வினாயன் பதினாறு, ஒரு முறை நீங்கள் செய்தித்தாட்களே இல்லாத அரசை விரும்புவீர்களா அல்லது அரசே இல்லாத செய்தித்தாட்களை விரும்புவீர்களா என்று கேட்டதற்கு அவர் சொல்கிற பதில் என்ன? அரசே இல்லாத செய்தித்தாட்களை தான் விரும்புவேன் அப்படின்னு பதிலளித்தவர் யாருன்னா தாமஸ் ஜெர்மன். தாமஸ் ஜெர்மன் அவர்கிட்ட போயிட்டு நீங்கள் செய்தித்தாட்கள் இல்லாத அரசை விரும்புவீங்களா இல்லை அரசே இல்லாத செய்தித்தாட்களை விரும் விரும்புவீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு அரசே இல்லாத செய்தித்தாளை தான் விரும்புவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. வினாயன் பதினேழு, செய்தித்தாட்களை எப்பொழுதுமே படிக்காதவர்கள் பாக்கியவான்கள், ஏனென்றால் அவர்கள் இயற்கையும் அதன் மூலம் இறைவனையும் காண்பார்கள் என்பவர் தோரோ. செய்தித்தாட்களை எப்பொழுதுமே படிக்காதவர்கள் பாக்கியவான்கள், ஏனென்றால் அவர்கள் இயற்கையையும் அதன் மூலம் இறைவனையும் காண்பார்கள் என்பவர் தோரோ. வினாயன் பதினெட்டு, ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி எட்டில் அரசியல் நிர்ணய வரலாறு பற்றி ஒரு கட்டுரை எழுதியவர் மெக்காலே. ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி எட்டில் அரசியல் நிர்ணய வரலாறு பற்றி ஒரு கட்டுரை எழுதியவர் மெக்காலே. வினாயன் பத்தொன்பது, இதழியலாளர்களை அரசின் நான்காம் தூண் என்று வர்ணித்தவர் மெக்காலே. இதழியலாளர்களை அரசின் நான்காம் தூண் என்று வர்ணித்தவர் மெக்காலே. வினாயன் இருபது, நாடாளுமன்றத்தில் அரச குடும்பம், பிரபுக்கள் சபை, பொதுமக்கள் சபை ஆகிய மூன்று தூண்கள் உள்ளன. ஆனால் அங்கே செய்தியாளர்கள் அமரும் இடத்தில் எல்லாவற்றிலும் மிகவும் முக்கியமான நான்காவது தூண் உள்ளது என்று குறிப்பிட்டவர் எட்மண்ட் பர்க். அதாவது நாடாளுமன்றத்தில் அரச குடும்பம், பிரபுக்கள் சபை, பொதுமக்கள் சபை ஆகிய மூன்று தூண்கள் இருக்கு. ஆனால் அங்கே செய்தியாளர்கள் அமரும் இடத்துல எல்லாவற்றிலும் மிகவும் முக்கியமான நான்காவது தூண் உள்ளது என்று குறிப்பிட்டவர் எட்மண்ட் பர்க். வினாயன் இருபத்தி ஒன்று, மக்கள் தகவல் தொடர்பு உண்மையான நடவடிக்கைகள், கொள்கைகள், திட்டங்கள் ஆகியவற்றினை ஒட்டியும் நாடு தனக்கு முன் வைத்திருக்கும் தேவைகள், கொள்கைகள் ஆகியவற்றினை சார்ந்தும் செயல்படுகின்றது. இது ஓர் உயிரோட்டமான இயல். எடுத்துக்காட்டாக பத்திரிகை துறை மக்களுக்கு தெரிவிப்பதையோ கற்பிப்பதையோ மட்டும் செய்வதில்லை, பொதுப்பணிகளின் கண்காணிப்பாளராகவும் மக்களின் உரிமைகளின் பாதுகாவலராகவும் செயல்படுகிறது என்று குறிப்பிடுபவர் ஆர் கே சட்டர்ஜி. மக்கள் தொடர் தகவல் தொடர்பு அப்படிங்கிறது உண்மையான நடவடிக்கைகள், கொள்கைகள், திட்டங்கள் இதை ஒட்டி மட்டும் செயல்படாமல் நாடு தனக்கு முன்னாடி வைத்திருக்கிற தேவைகள், கொள்கைகள் ஆகியவற்றை சார்ந்தும் செயல்படுது அப்படின்னு சொன்னவர் யாருன்னா ஆர் கே சட்டர்ஜி. அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் மக்கள் வந்து மக்களுக்கு கருத்துக்களை தெரிவிக்கிறது இல்லை கற்றுக் கொடுக்கறத மட்டும் செய்யறதில்ல, பொதுப்பணிகள் வந்து கரெக்டாக நடக்குதா, மக்களோட உரிமைகள்லாம் வந்து சரியாக பாதுகாக்கப்படுதா அப்படிங்கிற வேலையும் செய்யுது அப்படின்னு சொன்னவர் யாருன்னா ஆர் கே சட்டர்ஜி. வினாயன் இருபத்தி ரெண்டு, சுயசரிதையில் செய்தித்தாளின் நோக்கங்களில் ஒன்றாக மக்களின் உணர்வில் உணர்வினை அறிந்து சாரி செய்தித்தாளில் நோக்கங்களில் செய்தித்தாளின் நோக்கங்களில் ஒன்றாக மக்கள் உணர்வினை அறிந்து அதனை வெளியிடுவது இருக்க வேண்டும். மற்றொன்று மக்களிடம் சில மிகவும் முக்கிய மிகவும் வேண்டிய உணர்வுபூர்வமான எண்ணங்கள் இருக்க வேண்டும். மூன்றாவதாக பொதுமக்களிடம் இருக்கும் குறைகளையும் துணிச்சலாக எடுத்துரைக்க வேண்டும் என்று வலி வலியுறுத்துபவர் யாருன்னா அண்ணல் காந்தியடிகள் அவரோட சுயசரிதையில் சொல்லியிருக்காங்க. செய்தித்தாள்களோட நோக்கங்களில் ஃபஸ்ட்டு என்னென்னா மக்களோட உணர்வை அறிஞ்சிக்கிட்டு அதனை வெளியிடணும். ரெண்டாவது மக்களிடம் சில வி முகு சில வேண்டிய உணர்வு பூண உணர்வு பூர்வமான எண்ணங்களை உருவாக்கணும். மூணாவதாக பொதுமக்கள்கிட்ட இருக்கிற குறைகளை துணிச்சலாக எடுத்துரைக்கணும் அப்படின்னு சொன்னவர் அண்ணல் காந்தியடிகள். எதில் சொல்லியிருப்பாங்கன்னா அவரோட சுயசரிதையில் சொல்லியிருப்பாங்க. வினா எண் இருபத்தி மூன்று. தனது இரண்டாவது ஆண்டு அறிக்கையில் அநீதியை வெளிக்காட்டுவது, தவற்றை திருத்துவது, ஆலோசனை வழங்குவது, நண்பர்கள் இல்லாதவர்களோடு நட்பு கொள்வது, ஆதரவற்றவர்களுக்கு உதவுவது ஆகியவை செய்தித்தாட்கள் செய்ய வேண்டிய சேவைகளில் அடங்கும் என்பது இங்கிலாந்து பத்திரிகை மன்றம். இங்கிலாந்து பத்திரிகை மன்றம் செய்தித்தாள்களோட சேவையை என்னென்ன சொல்லியிருக்குன்னா அநீதியை வெளிக்காட்டுறது, தவறை திருத்துறது, ஆலோசனை வழங்குறது, நண்பர்கள் இல்லாதவங்க கூட நட்பு கொள்வது, ஆதரவற்றவர்களுக்கு உதவுறது, இது எல்லாமே செய்தித்தாள்கள் செய்ய வேண்டிய சேவை அப்படின்னு சொன்னது இங்கிலாந்து இங்கிலாந்தின் பத்திரிகை மன்றம் அதோட இரண்டாவது ஆண்டு அறிக்கையில் தெரிவிச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது அறிவித்தல், அறிவுறு அறிவுறுத்தல், மகிழ்வித்தல், வாணிபம் செய்தல் ஆகிய நான்கும் பத்திரிகையோட பொதுப்பணிகள். அறிவித்தல், அறிவுறுத்தல், மகிழ்வித்தல், வாணிபம் செய்தல் ஆகிய நான்கும் பத்திரிகையோட பொதுப்பணிகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வினாயன் இருபத்தி ஐந்து. தெருப்பெருக்கிடுவோருக்கும் செகம் காக்கும் பெரியோருக்கும் கையிருப்பில் பத்திரிகை நாளும் இருந்திடல் வேண்டும் என்றவர் பாரதிதாசன். தெருப்பெருக்கிடுவோருக்கும் செகம் காக்கும் பெரியோருக்கும் கை இருப்பில் பத்திரிகை நாளும் இருந்திடல் வேண்டும் என்றவர் யாருன்னா பாரதிதாசன். இன்னைக்கு இதழியல் பற்றி இருபத்தி ஐந்து வினாக்கள் பார்த்துருக்கோம். அடுத்த வீடியோவில் மீதி இருக்க வினாக்கள் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.